வணக்கம், நான் சினிமா ரசிகன். அனுராக் மனோகருடைய டைரக்ஷனில் ஒரு மலையாள மூவியாக இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய நரிவேட்டை படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது தமிழ் டப்பிங்லேயும் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்துடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடியின மக்களுக்கும் போலீஸுக்கும் நடக்கக்கூடிய ஒரு மோதல் தான். ரெண்டாயிரத்தி மூணுல கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எழுதப்பட்ட கதை இது. படத்துடைய ஆரம்பமே ரொம்ப பரபரப்பாக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவை தேடி நிறைய போலீஸ் எல்லாம் அங்கே களத்தில் இறங்குறாங்க. ஒரு இடத்துல நம்ம ஹீரோவை பிடிக்கவே செய்கிறாங்க. பிடிச்சு அவரை வந்து விசாரிக்கிறாங்க. அவரை விசாரிக்கும் போது நமக்கும் தெரியுது இவரும் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவங்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்களை பண்ணார் அப்படிங்கிறத நோக்கி கதை நகருது. அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அவங்க ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறாங்க. அவருக்கு போலீஸில் வேலை கிடைக்குது. அப்புறம் கதாநாயகி நீ அந்த வேலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இப்போ அவரை வயநாடுக்கு டியூட்டிக்கு அனுப்புகிறாங்க. வயநாடுக்கு இவர் சுராஜ் வெஞ்சரமூடு இவங்கெல்லாம் போகிறாங்க. அங்கே மலைவாழ் மக்களுக்கு ஒரு லேண்ட் இஷ்யூ பிரச்சனை ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்குது. அதுக்காக அவங்க எந்த நிமிஷத்துலையும் போராடுறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸுடைய வேலை. ஹையர் ஆஃபீஸராக நம்ம சேரன் நடிச்சிருக்கிறாரு. அவர் மலையாளத்தில் நடித்த முதல் படம் இதுதான். அந்த மக்களுடைய போராட்டமே என்ன அப்படின்னா, எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுங்க, வீடு கொடுங்க அப்படிங்கிறது தான். இந்த அரசாங்கம் அதை செய்து தர்றதா ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. பட் அதை செய்கிறதே இல்லை. நிறைய அதிகாரிகள் வந்து பேசுகிறாங்க, மந்திரியெல்லாம் வந்து பேசுகிறாரு. ஆனாலும் அவங்க கேட்ட ஒரு விஷயத்தை அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா படமும் அப்பயே முடிஞ்சிடும். பட் அவங்க அதை கொடுக்கறதில்ல. உண்மை சம்பவத்துலேயும் அது மாதிரி நடந்ததுன்னு நினைக்கிறேன். அல்லது இந்த திரைக்கதை வீக்காக எழுதப்பட்டதான்னு தெரியல. ஸோ அதை கொடுக்காதனால இந்த மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மக்களுக்கும் இந்த போலீஸுக்குமான போராட்டம். அந்த இடத்துல ஒரு மனசாட்சியோடு நம்ம ஹீரோ எப்படி நடந்துக்கிறாரு, அதனால் அவர் என்னென்ன இஷ்யூலாம் சந்திக்கிறாரு, அவர் அந்த காலத்தில் ஒரு நண்பரை இழந்திருப்பார், அதுக்கான ஸ்டோரி என்ன, இதெல்லாம் தான் இந்த படத்துடைய மொத்த கதையும். படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் இருந்தது. நம்ம விடுதலை படம் மாதிரியான ஒரு விஷயம் அதில் பேசப்பட்டிருக்கோம். படத்துடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து அந்த ஜேக்ஸ் விஜயுடைய மியூசிக், ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டொவினோ தாமஸ் வந்து காதல் காட்சிகளாகட்டும், அதே போல் அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய இடத்துல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சேரன் வந்து அந்த ஹையர் ஆஃபீஸராக ஒரு அரசு இயந்திரம் அதோடைய ஒரு கொடூர முகத்தை காட்டக்கூடிய ஒரு கேரக்டரில் அவங்க ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். சுராஜ் வெஞ்சரமூடு ரொம்பவே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. கதாநாயகியாக வரக்கூடியவங்க அவங்களுடைய ரோல் ஓகே தான். பெரிய மைனஸ் அப்படின்னா இந்த திரைக்கதை வந்து இன்னும் தெளிவாக சொல்லப்படலை. இந்த படம் கண்டிப்பாக ஒரு முறை தேட்டரில் பார்க்கலாம். அதுக்கேற்ற படம் தான் இது. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.